கனல் வீரம் ஐந்து நாள் ஐந்தாம் தேதி செப்டம்பர் இரண்டாயிரத்தி பதினைந்து. அன்புள்ள அன்பர்களே, கனல் வீரம் ஐந்து என்ற ஒளிப்பதிவுக்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். இன்றைய செய்தி மிக முக்கியமானது. அமைதி என்பது இரண்டு வகைப்படும். ஒன்று சூழ்நிலைகளால் ஏற்படுத்தப்படும் அமைதி, மற்றொன்று தன்னில் தானாய் இருப்புத்தன்மையில் தனக்குத்தானே ஏற்படுத்தி கொண்ட அமைதி. சூழ்நிலைகளால் ஏற்படுத்தப்பட்ட அமைதி அந்த சூழ்நிலைகளை விட்டு நீங்கியவுடன் அந்த அமைதியும் காணாமல் போய்விடும். தனக்குத்தானே தன் இருப்புத்தன்மையில் ஏற்படுத்திய அமைதி நினைத்த மாத்திரத்தில் செயல்கூடும் தன்மையில் இருக்கும். சூழ்நிலைகள் அதற்கு தேவையில்லை. சூழ்நிலையால் ஏற்படுத்தப்பட்ட அமைதி சூழ்நிலைகள் நீங்கியவுடன் காணாமல் போகிறது. அப்படி காணாமல் போன அமைதி சும்மா இருப்பதில்லை. அது நமக்குள்ளே ஒரு ஏக்கத்தை உருவாக்குகிறது. மீண்டும் அந்த அமைதியை பெற அந்த சூழ்நிலையை மீண்டும் மீண்டும் தேடுகிறது. நமது மனம் அந்த சூழ்நிலை கிடைக்கவில்லை என்றால் அலைப்பாய்கிறது. ஏற்கனவே பெற்றுக்கொண்ட அமைதியால் ஏற்பட்ட நல்ல பலன்களை காட்டிலும் அந்த அலைப்பாய்வதால் ஆன ஏக்கத்தால் தீயவை தீயவைகளை மனம் செய்ய தொடங்குகிறது. ஏக்கங்களினால் நிரம்ப பெற்ற மனம் நல்ல மனமாக ஒருபோதும் இருக்க முடியாது. பய உணர்வு காரணமாக சில சமயங்களில் நல்ல மனமாக இருந்தாலும் பயம் நீங்கிய சமயம் எப்படியாவது தன் ஏக்கத்தை தணித்துக் கொள்ள தவறான வழியிலேயே மனம் தேடும். அதனால்தான் ஏக்கம் உள்ள மனம் நல்ல மனமாக இருக்க முடியாது. ஆகவேதான் மனம் தேகம் பெற்ற பிரபஞ்ச ஆற்றலை சதா காலமும் அலைப்பாய்வுகளில் விரயம் செய்து கொண்டு இருக்கிறது. ஏக்கங்கள் நிறைந்த மனம் இருக்கும் வரை அந்த ஆற்றலை சேர்த்து வைத்து அதனை சூட்சம தேகமாக மாற்ற முடியாது. இது மிகப்பெரிய உண்மையான விஷயம்.
ஆயிரம் ஆயிரம் ஏக்கங்களை பிறவிகள் மூலம் பெற்ற மனம் தான் ஒரு நிரந்தர ஓய்வு கொள்ள ஒரு இடத்தை தேடுகிறது. அந்த ஒரு நிரந்தர தேடுதலே ஆன்மீகமாகும். புற சூழ்நிலைகளால் ஏற்படுத்தப்பட்ட அமைதியை உருவாக்கும் எந்த ஒரு மல மத வழிகளும் மார்க்கங்களின் வழிகளும் கொள்கைகளின் வழிகளும் மனிதனுக்கு மேலும் மேலும் அலைச்சலின் மூலமும் ஏக்கங்களின் வலுவின் மூலமும் துன்பங்களே தரும். ஆகவேதான் மர்மமாக நமக்குள்ளே ஒளிந்து கொண்டு இருக்கின்ற இருப்புத்தன்மையில் ஒரு நிரந்தர அமைதி உள்ளதை மர்ம யோகம் வெளிப்படுத்துகிறது. அந்த தோன்றா நிலையாகிய நம்முடைய இருப்புத்தன்மை, அந்த இருப்புத்தன்மை குணமே விழிப்பு நிலை. கடவுளின் குணம் கர்ண நிலையாம். அதுபோல நம்முடைய இருப்புத்தன்மையின் குணம் விழிப்பு நிலை. அதாவது புற சூழ்நிலைகளையும் நம் அக சூழ்நிலைகளையும் உள்ளதை உள்ளவாறு அறிந்து கொள்ளும் ஆற்றல். அலைச்சலும் ஏக்கங்களின் தன்மையும் உள்ளவாறு அறிந்து அதிலிருந்து விடுபடும் திறமையே விழிப்பு நிலை என்பது. அந்த விழிப்பு நிலையால் தோன்றா நிலையான இருப்புத்தன்மையில் காணும் அமைதிக்கு நிகரான அமைதி எங்கும் இல்லை. உலகில் அந்த அமைதிக்கு நிகரான ஒன்றை தர உலகில் எந்த புண்ணிய தலங்களும் இல்லை. நமக்குள்ளே நாம் ஏற்படுத்திய அந்த பேர் அமைதியை தருவது மர்ம யோகம் மட்டுமே. எந்த சூழ்நிலைகளுக்கும் அடிமை ஆகாமல் அந்த ஆற்றலின் வரவோடு இணைந்து அதை அளவில்லாமல் பெற்றுக்கொள்வதன் மூலம் மட்டுமே மனம் அமைதியை காண முடியும். எல்லா இயக்கங்களின் மொத்த வடிவம் என்னவென்றால் மனம் தேடுவது, அலைவது எதற்காக என்று மனமே அறியாது இருக்கின்றது என்பதே. அதற்கு சரியான உணவு எதுவென்று அறியாது புற உலகில் சூழ்நிலைகளில் தேடிக்கொண்டே இருக்கிறது. அது அகத்தே தன் இருப்புத்தன்மையில் மட்டுமே அந்த ஆற்றலாய் அமிர்தமாய் அகப்படுவதை உணரும் போது மட்டுமே மனம் சுத்த மனம் ஆகி ஞானம் அல்லது தெளிவு பெறுகிறது. நேற்றைய அன்பர்கள் அடைந்த பயிற்சியின் அனுபவம் மிக மிக முக்கியமானது.
நேற்று அன்பர்கள் மலையேறும் பயிற்சியை வேறு ஒரு இடத்துக்கு மாற்றிக்கொண்டார்கள். தண்டபாணி மலையை விட்டுவிட்டு பசுமலை மலையை தேர்ந்தெடுத்து அங்கே பயில சென்று விட்டார்கள். இது மனம் அலைபாய்வதின் முதல் அடையாளம். அங்கே அந்த மலை ஏற்படுத்திய அற்புத அமைதியை ரசித்து பார்த்தனர். அந்த மனதின் கவர்ச்சியால் மனம் வெளிச்சத்துக்கு சென்று விட்டது. மூன்று முறை மலை ஏறி இறங்கி பயின்ற அன்பர்கள் ஒரு தடவைக்கு மேல் ஏறி இறங்க அவர்களுக்கு ஆர்வம் வரவில்லை. காரணம், மலையின் கவர்ச்சி வெளிச்சத்தில் தங்கள் தேக கனலை தொலைத்த பின் உடன்பாடு சுவாசத்தின் மூலம் போதுமான கனலை பெற முடியவில்லை. தேகத்தில் ஒரு நிலை தடுமாறிய மாற்றம் காண முடிந்தது. நிலைநிறுத்திய மாற்றம் இழந்து சற்று நிலை தடுமாறிய மாற்றம் அவர்களால் காண முடிந்தது. முடிந்தது எல்லாம் அந்த மலையில் கவர்ச்சியிலே கண்ட ஏற்படுத்திய அமைதி மட்டுமே. ஏற்படுத்திய அமைதி ஒருபோதும் கனலை பெற உதவாது என்ற உண்மையை அன்பர்கள் உணர்ந்தார்கள். பகல் நேர பணியிலும் அவர்கள் தங்களிடம் ஓர் இனம் தெரியாத சோர்வு இருப்பதை உணர முடிந்தது. ஊக்கம் குறைந்து காணப்பட்டதை அன்பர்கள் உணர்ந்தார்கள். இதற்கு காரணம் மலையின் கவர்ச்சி சூழ்நிலை தன் இருப்புத்தன்மைக்கு செல்லும் பாதைக்கு ஒரு தடையாக இருந்தது. அதனால் உடன்பாடு சுவாசம் சரிவர பயில முடியாமல் குறைந்த அண்ட ஆற்றல் வரவால் அன்பர்கள் இனம் தெரியாத சோர்வினை உணர முடிந்தார்கள். சூழ்நிலைகளால் ஏற்படுத்திய அமைதி முழுமையாக உதவாது என்பதை அந்த அன்பர்கள் அறிந்து கொண்ட உண்மையை மற்ற அன்பர்களும் அறிந்து கொள்ளுமாறு வேண்டிக் கொள்கின்றேன். இது போலவே அன்றாட வாழ்விலும் நாம் தவறு செய்து கொண்டே இருக்கின்றோம் என்பதையும் உணர வேண்டும். ஒரு அனுபவம் ஏனைய அனுபவங்களுக்கு வழிகாட்டும் போது அதுதான் விழிப்பு நிலை என்ற உன்னத தெய்வீக அகக்குருவின் அருள் ஆற்றல். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பதும் அதுவே. ஆன்ம லாபம் பெறக்கூடிய அற்புத நெறியாகிய மர்மயோகத்தை நன்கு உணர்ந்து உயர்வு அடைவோமாக.
ஈசனோடு ஆயினும் ஆசையை அருமின் என்றார் நம் தமிழ் சித்தர்களில் ஒருவர். இதில் ஈசன் என்பவர் வெளியே வெளிப்பட்டு கவர்ச்சியை ஏற்படுத்தக்கூடியவர் என பொருள். அப்படி வெளிப்பட்ட ஈசனிடம் ஆசை வைத்தாலும் மரணமே நிகழும் என்ற பெரிய உண்மையை மர்மயோகத்தில் மட்டுமே வெளிப்படும். ஆசையில் அருள் அசைவு உள்ளதால் அந்த அருள் அசைந்து புற உலகில் தள்ளப்பட்டு வெளிப்பொருள்கள் இடத்தில் சென்று நாசமாகிறது. கனல் நஷ்டத்தால் உடல் திடம் பாதிப்பு உண்டாகிறது. அப்படி அருள் அசைந்து வெளியே போகாத நிலையே அருளுருவாய் அமைந்த இருப்புத்தன்மை. அந்த அருளே தேக கனலாய் மாறி உடலை திடப்படுத்துகிறது. அன்பர்களே, வெளி உலக கவர்ச்சியை ஈசனே தந்தாலும் அதை விரும்பாமல் இருப்புத்தன்மையில் இருப்பு கொண்டு கனல் பெருக்கம் அடைந்து சித்தராக முயல்வோமாக. நன்றி, வணக்கம்.